உலகத்தில் எங்களுக்கு தீங்கு என்று பல விடயங்களை விட்டு விடுவோம். ஆனால் கடைசி கட்டத்தில் நாங்கள் எதை விட்டோமோ அதுவே எங்களுக்கு பல நலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். இது உலக வாழ்க்கையில் பல கட்டங்களில் நாங்கள் பார்க்கின்ற ஒன்று, அனுபவிக்கின்ற ஒன்று. எனவே மனிதனை பொறுத்தவரையில் என்னதான் அறிவு இருந்தாலும், என்னதான் சிந்தனை திறன் இருந்தாலும், என்னதான் ஆய்வு இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது எது கெட்டது எது என்று முடிவெடுப்பதில் மனிதனால் முடிவெடுக்க முடியாத நிலைதான் அதிகமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்லி காட்டுகிறான்? சூரத்துல் பக்கராவுடைய இருநூற்றி பதினாறாவது வசனம், வ அஸா அன் தக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு விடயத்தை வெறுக்கலாம், வஹுவ கைருன் லக்கும், அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஒன்றை நான் செஞ்சிடக்கூடாது, இதுல நான் ஈடுபட்டுறக்கூடாது அப்படின்னு முடிவெடுப்போம். ஆனா அதுவே அந்த மனிதனுக்கு நல்லதாக இருக்கும். வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், இது எனக்கு நல்லது, இது எனக்கு லாபம் தரக்கூடியது, இது எனக்கு சந்தோஷம் தரக்கூடியது, இது எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது என்று நீங்கள் விரும்புவீர்கள். வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு கெட்டதாக அமைந்துவிடும். வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் இருக்கின்றானே அவன் அனைத்தையும் அறிந்தவன். வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே நாங்க சில விடயங்களை பார்த்து இது எங்கட வாழ்க்கைக்கு நல்லதுன்னு முடிவெடுப்போம். நாங்க நல்லதுன்னு முடிவெடுத்ததே எங்கட வாழ்க்கைக்கு பல சோதனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். திருமண வாழ்க்கையில இணைகிற பொழுது பத்து மனைவிமார பார்த்தோம், பத்து மணமகளை பார்ப்போம், பத்து பொண்ணை பார்ப்போம். சரிவராது சரிவராதுண்டு பதினாவது ஒன்று பதினோராவது ஒன்று நல்லதுண்டு முடிப்போம். எங்கட வாழ்க்கைக்கும் எங்கட குடும்பத்துக்கும் அதுவே சோதனையாக இருக்கும். இந்த சோதனையோட வாழ இயலாதுன்னுட்டு அதை நாங்க தலாக்கு சொல்லி விட்டுட்டு நம்ம பத்து பார்த்தோம் பாருங்க, அது வாழ்ந்துட்டு விதவையா வந்து நிற்கும். அதுல ஒண்ட முடிப்போம், எங்கட வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும். அன்பார்ந்தவர்களே, பொருளாதாரத்துல இந்த பிசினஸ்ல ஈடுபடுவோம், இந்த பிசினஸ்ல ஈடுபடுவோம், இந்த பிசினஸ்ல ஈடுபடுவோம் என்று பலதை எங்கட வாழ்க்கையில தேர்வு பண்ணுவோம்.
அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு கை கொடுக்காது. எதுல கை வச்சாலும் லொஸ்ஸுல போய் முடியும். நாங்க எங்கட வாழ்க்கையில ஒரு துறையை காட்டி இந்த துறையில நான் ஈடுபடக்கூடாதுன்னு முடிவெடுத்திருப்போம். முப்பது வருஷத்துக்கு பின்னால, நாற்பது வருஷத்துக்கு பின்னால செய்யறதுக்கு வழியே இல்லை, அதனால இந்த துறையில போறேன்னு போவோம், கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிருவோம். அன்பார்ந்தவர்களே, மனிதர்களோட வாழ்க்கையில பார்க்கிறோமா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, சுருக்கம் என்ன தெரியுமா? நாங்கள் எங்களுக்கு நல்லது என்று பலதை முடிவெடுத்திருப்போம். ஆனால் அதனுடைய பின்விளைவு கடைசி கட்டம் எங்களுக்கு மோசமானதாக இருக்கலாம். நாங்கள் பலதை எங்களுக்கு நல்லது என்று முடிவெடுப்போம், ஆனால் அதனுடைய கடைசி கட்டம் எங்களுக்கு மோசமானதாக இருக்கு, நல்லதாக இருக்கலாம். இது உலக வாழ்க்கையில. இதை தாண்டி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நல்லதை செய்வதாக இருந்தாலும் அல்லது தன்னுடைய வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடியதை செய்தாலும், இதை செய்வதில் என்னுடைய மார்க்கத்துக்கு நலவிருக்கிறதா, என்னுடைய மறுமைக்கு நலவிருக்கிறதா, அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். சில விடயங்கள்ல நாங்க ஈடுபடுவோம், எனக்கு மார்க்கத்துக்கும் நல்லம் உலகத்துக்கும் நல்லம் அப்படின்னு முடிவெடுத்து செய்வோம். கடைசி கட்டத்துல இந்த துறையில போய் ஈமானையும் இழந்து இஸ்லாத்தையும் இழக்க வேண்டிய நிலைமை வரும். எங்கள பல பேர் சொல்லுவாங்க, ஒரு காலம் நான் மார்க்கத்தோட இருந்தேன், Quran சுன்னாவோட இருந்தேன், இந்த அரசியல் துறையோடு நான் ஈடுபட்டதனால இன்றைக்கு ஈமானும் இல்லாம இஸ்லாமும் இல்லாம இருக்கிறேன் என்று கவலைப்படுற பல பேரை பார்ப்போம். இந்த பிசினஸ் முறை வானம்னு விட்டிருந்தேன், ஆனா ஏதோ கொஞ்சம் லாபம் வார மாதிரி விளங்கிச்சுது, அதுல நான் ஈடுபட்டேன், இன்றைக்கு வட்டியில போய் விழுந்து தவிச்சு கொண்டிருக்கிறேன். பல பேர் சொல்றதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்பத்துல திருமணம் முடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இன்றைக்கு நரக படுகுழியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பல பேரை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒரு விஷயத்தை நாங்க நல்லதுன்னு முடிவெடுப்போம், ஆனால் அதனுடைய ஓரம் இருக்கிறதே, அதனுடைய முடிவு இருக்கிறதே, அதனுடைய கடைசி இருக்கிறதே, எங்களை மார்க்கத்தை விட்டும் தூரமாக்கி மறுமையில நரகப்படுகுழியில தள்ளுற நிலைக்கு கொண்டு போய் விடலாம். அதனால உலகத்துல பல விடயங்கள்ல இது உலகத்துல எங்களுக்கு நல்லதா, மார்க்கத்துக்கு நல்லதா, மறுமைக்கு நல்லதாண்டு முடிவெடுக்க இயலாத நிலையில நாங்க இருப்போம். எனவே இஸ்லாம் என்ன சொல்கிறது? இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனிதன் இந்த உலக வாழ்க்கையில் எதை செய்வதாக இருந்தாலும் அதனுடைய முடிவு நல்லதா கெட்டதா, மறுமையில சுவர்க்கத்துல சேர்க்குமா சேர்க்காதா, இந்த அச்சமுள்ள இரண்டுக்கும் இடம்பாடுள்ள எல்லா விடயங்களிலும் ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? தானாக முடிவெடுக்காமல் தானாக முடிவெடுக்காமல் அல்லாஹுவிடத்தில் விருப்ப தேர்வு கேட்க வேண்டும், அல்லாஹுவிடத்தில் நல்ல முடிவை கேட்க வேண்டும் என்கிற அழகான ஒரு வழிமுறையை காட்டி தந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் செய்ய போகிற ஒரு காரியத்துக்கு அல்லாஹுவிடத்தில் முடிவு கேட்கிறோம் பாருங்க. யா அல்லாஹ், நான் இப்படி ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், இது எனக்கு உலகத்துக்கு நல்லதா அமையுமா அல்லது மறுமையில நரகப்படுகொலியில தள்ளுமா எனக்கு தெரியாது ரப்பே, ஆனா உனக்கு தெரியும், நீ எனக்கு ஒரு நல்ல முடிவை தா என்று கேட்பதிருக்கிறதே அல்லாஹுவிடத்தில் முடிவு கேட்பது. ஒரு பெண்ணை மனம் பேசி போகிறோம், இஸ்லாம் சொல்கிறது நீ பாரு, விருப்ப தேர்வு எடு என்று சொல்கிறது. நாங்களாக முடிவெடுக்காம சுஜூதுல விழுந்து ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு, ரப்பே இப்படி ஒரு பொண்ணு பார்க்க போறேன், என் வாழ்க்கைக்கு நல்லவளா அமைவாள் போல விளங்குது, ஆனால் உனக்குத்தான் தெரியும் இந்த பெண்ணிலே நலவு இருக்கிறதா, இவளோடு வாழ்வதில் மறுமை நலவு இருக்கிறதா, நல்லது என்றால் எனக்கு வாழுகிற பாக்கியத்தை தா, இல்லை என்றால் வேறு ஒரு பெண்ணை எனக்கு மனைவியாகத்தா என்று அல்லாஹுவிடத்தில் நல்ல முடிவு கேட்பதிருக்கிறதே, இஸ்லாம் இதை வரவேற்றிருக்கிறது.